வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். தமிழ்நாடு உட்பட ஒன்பது மாநிலங்களில் வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் வெரிஃபிகேஷன் பண்ண S I R நடத்த, ரிவிஷன் நடத்த போகிறாங்க. அதை பற்றி நான் சொல்லியிருந்தேன். அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அவங்க சொல்கிற வரைக்கும் அதை பற்றி நம்ம என்னமோ கருத்து சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து எதெல்லாம் வந்து அக்செப்டபிள் டாக்குமெண்ட்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதில் எக்ஸ்ட்ராக்ட் ஆஃப் பீகார் எலக்ட்ரல் ரோலும் கொடுத்துருக்காங்க. அதாவது கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ஒரு ப்ரூஃப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி இது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம், ரொம்ப மிஸ்சிவஸ், ரொம்ப ஆபத்தானது. ஏன்னு சொல்கிறேன், திமுக சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க, போன எலக்ட்ரல் ரோலில் வந்து அவங்க பேர் வந்து அங்கே இருந்ததுன்னா, பீகாரில் இருந்ததுன்னா நாலு மாதத்துக்கு முன்னாடி ரிவைஸ் பண்ணீங்க, அது ரிவைஸ் பண்ணி அடுத்து எங்கள் எலெக்ஷன் நடக்கிறதுக்கு நாலு மாதத்துலேருந்து ஏழு மாதம் இருக்குது. அப்போது அதில் அந்த பேர் இருந்ததுன்னா அது எப்படி அதுக்குள்ள நாலு மாதத்துக்குள்ள இங்கே அவங்க வந்து பேர் இருக்க முடியும்? ஆர்டினரி ரெசிடெண்ட்டாக இங்கே எப்படி ஆக முடியும்? ஆக வேணும்னே நீங்கள் பீகாரிகளை வந்து இங்கே ஓட்டரை கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறீங்களான்னு கேட்டிருக்காங்க. ஆனால் விடுதலை சிறுத்தைகளுடைய ஜெனரல் செக்ரட்டரி ரவிக்குமார் எம்பி வந்து அவர் சொன்னது தான் இதில் வந்து இன்னும் ஆழமானது, ஆபத்து வந்து வெளிக்கொணர்றது. அவர் என்ன கேட்டிருக்காரு, அதில் வந்து பேர் இல்லைன்னா, அந்த பீகார் எலக்ட்ரல் ரோல்ல வந்து பேர் இல்லைன்னா அதை ஆதாரமாக வச்சு பாருங்க, நான் அந்த ஊரை சேர்ந்தவன், ஆனால் இப்போ வந்து நான் இங்கே இருக்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்கேன், அதனால இங்கே என்னுடைய பேரை ரிஜிஸ்டர் பண்ணுவேன்னு கேட்டால் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. அப்போ லட்சக்கணக்கான வாக்காளர்கள் பீகாரை சேர்ந்தவங்க இங்க வந்து ஓட்டளிக்கும் உரிமை பெற்றவர்களாக ஆகிவிடுவார்கள். இது வந்து ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ ஒரு இடத்துல வந்து ஓட்டு போடுறதுக்கான அடிப்படை என்ன? Ordinary resident, ordinarily resident of that place, அந்த ஏரியாவில் நார்மலாக வந்து வசிக்கிறவர். ஆர்டினரி ரெசிடென்ட்டுங்கிறதுக்கு எத்தனை நாள் இருந்திருக்கணும்? இதுக்கு வந்து சட்டத்தில் வந்து இதே கிடையாது, ஒரு லிமிட்டே கிடையாது. சரியாக சொல்ல போனால் அந்த இவங்க வந்து வெரிஃபை பண்ண வர்றாங்க, அல்லது நம்ம வந்து ஃபார்ம் சிக்ஸ்டீனோ ஏதோ ஒரு ஃபார்ம் கொடுத்து நம்ம அப்ளை பண்ணுறோம். நான் அப்ளை பண்ணும்போது நான் வந்து சொல்கிறேன், நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் இங்கே வந்தேன், ஆனால் இனிமேல் நான் இங்கே தான் இருக்க போகிறேன், அதனால இதுதான் என்னுடைய நார்மல் பிளேஸ் ஆஃப் ரெசிடென்ஸ் அப்படின்னு சொன்னால் it can be accepted, அதை ஏற்றுக்கலாம். அப்போ இதில் உள்ள ஆபத்து வந்து இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து இதுக்கு உடந்தையா இருக்காங்க. இது எல்லாமே இன்னும் சொல்ல போனால் பீகாருடைய special revision of electoral roll எக்ஸசைஸே தமிழ்நாட்டை மனசில் வச்சு தான் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு சந்தேகம் இப்போ எனக்கு வருது. அதுக்கு காரணத்தை நான் சொல்கிறேன். இப்போ பீகாருடைய எலக்ட்ரல் ரோல் எக்ஸ்ட்ராக்ட் வந்து இங்கே கொடுக்குறாங்க இந்த தரம். தமிழ்நாட்டில் வந்து ஓட்டரா பீகார் இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் இதில் மட்டுமா கொடுத்தோம், இந்த தமிழ்நாட்டுக்கு மட்டுமா இது கொடுத்தோம், எல்லா ஸ்டேட்டும் இப்போ எலக்ட்ரல் ரோல் எஸ்ஐஆர் பண்ற எல்லா ஸ்டேட்டுக்கும் தானே கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுல பாதிக்கப்பட போறது, அட்வர்ஸ்லி பாதிக்கப்பட போறதுன்னா அது தமிழ்நாடு தான். ரொம்ப மிக அதிகமாக பாதிக்கப்பட போகுதுன்னா தமிழ்நாடு தான். ஏன்னா மைக்ரண்ட் லேபர் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னா சதர்ன் ஸ்டேட்ஸ்ல இருக்காங்க. அதுல மிக அதிகமான பேர் வந்து இங்கே தான் இருக்காங்க, தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. இதுல election commission involve in a mischief அப்படின்னு நான் சந்தேகப்படுறதுக்கு என்ன காரணம்னு நான் சொல்றேன்னா, மைக்ரண்ட் லேபர் தமிழ்நாட்டில் இருக்கவங்க பீகார்ல இருந்து மட்டும்தான் வந்திருக்காங்களா? ஏன் பெங்கால்ல இருந்து வந்திருக்காங்க, யூபியில இருந்து வந்திருக்காங்க, பஞ்சாப்ல இருந்து வந்திருக்காங்க. அப்போ நீங்க அத்தனை எலக்ட்ரல் ரோல் எக்ஸ்ட்ராக்டையும் கொடுத்துருக்கணும்ல. இப்ப நீங்க செய்யற இந்த எக்ஸசைஸ் மூலம் பீகாரிஸ் யாரு பேரெல்லாம் அந்த பீகார் எலக்ட்ரல் ரோல்ல இல்லையோ அவங்களுக்கெல்லாம் எங்க வாக்காளர்களா பதிவு பண்றதுக்கு நீங்க உரிமை அளிக்கிறீங்க. அப்ப அதே உரிமை ஏன் நீங்க பெங்காலிஸுக்கு கொடுக்கல, யூபி பீப்புளுக்கு கொடுக்கல? கொடுத்தா எல்லாருக்கும் தானே கொடுக்கணும். அப்போ திட்டம் போட்டுத்தான் பீகார்ல வந்து இந்த எக்ஸசைஸே நடத்தியிருக்காங்க. அந்த திட்டத்துக்கு காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டுல வந்து இத்தனை பேரை சேர்த்துடலாம். இப்ப என்ன சொல்றாங்க, இது என்ன தமிழ்நாட்டுல மட்டுமாங்க இந்த எஸ்ஐஆர் நடத்தணும், எல்லா ஸ்டேட்லயும் நடத்தணுமே? இது ஐவாஷ். ஏன்னா தமிழ்நாட்டு மேல அவங்களுக்கு உள்ள பிஜேபிக்கு உள்ள கன்சர்ன், அக்கறை எல்லாருக்கும் தெரியும். எப்படியாவது திமுகவை வீழ்த்திடணும், இவங்க பதவிக்கு வரணும்னு இல்லை, எந்த கட்சி பதவிக்கு வந்தாலும் அவங்களுடைய ஆட்சி தான் அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க, திமுகவை தவிர. இப்ப திமுக இவங்க கூட ஒன்றும் அட்ஜஸ்ட் பண்ணாமலே இருக்குன்னு நான் சொல்லலை. ஆனா அடிப்படை விஷயங்களை அவங்க நினைக்கிறதுல திமுக வந்து மக்கள்கிட்ட வந்து கன்வின்ஸ் பண்ண பார்த்துருக்கு, அதுல சக்சீட் ஆயிருக்கு. நாங்க தான் இந்த மாதிரி அடிப்ப அடிப்படை விஷயங்கள்ல அவங்க ஏதாவது தீங்கு விளைவித்தார்கள் என்றால் அதற்கு எதிராக நாங்கள் தான் நிற்க முடியும் அப்படின்னு மக்களை வந்து கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ஏடிஎம்கே மேல மக்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லை, டிஎம்கே மேல அந்த நம்பிக்கை இருக்கு. அப்போ டிஎம்கே ஆட்சியிலிருந்து இறக்கிட்டா இந்த திராவிட கட்சிகள் சொல்ற அந்த ஒருங்கிணைந்த வளர்ச்சிங்கிறதுல இருந்தும் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்குங்கிறதுல இருந்தோ நம்ம வந்து மக்கள் மனசை மாத்திடலாம். ஏன்னா இவங்களுடைய பிலாசபியே வேற. ஒருங்கிணைந்த வளர்ச்சிங்கிறது இவங்க பிலாசபி கிடையாது, எல்லோருக்கும் எல்லாமுங்கிறது கிடையாது. இப்ப சொத்தை பிரிச்சு கொடுத்ததுனால எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்காது, வாய்ப்புகள் அளிக்கப்படுவதன் மூலம் தான் எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கும். அதுல வந்து இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளும் சரி, இந்த திராவிட கட்சிகள் இத்தனை நாள் ஐம்பது வருஷமா தமிழ்நாட்டு ஆண்டவங்களும் சரி, இதுல ரொம்ப தெளிவா இருந்தாங்க. வாய்ப்புகள்ங்கிறது எல்லாருக்குமே கொடுக்கப்படணும். அதனாலதான் ஏழை எளியவர்கள் குடும்பங்கள்ல இருந்து படிச்சு வர்றதும் ஸ்போர்ட்ஸ்ல வந்து பெரிய பரிசு வாங்குறதும் இதெல்லாம் பாசிபிளா இருந்தது. இந்த பிலாசபிக்கு எதிரான பிலாசபி பிஜேபி உடையது. பார்லிமெண்ட்ல ஓப்பனா சொன்னாங்க, நாங்க குரோத் ஓரியன்ட் ஸ்ட்ராட்டஜி தான் நம்புறோம், இந்த ஹியூமன் நீட்ஸ் சென்டர்டு டெவலப்மெண்ட்ல எங்களுக்கு அதை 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 நாங்கள் கன்சிடர் பண்ணவே இல்லை. ஆனால் குரோத் ஓரியன்ட் ஸ்ட்ராட்டஜி, குரோத் ஓரியன்ட்னு என்ன? பெரிய பெரிய போர்ட்டு கட்டுங்க, ஏரோ இது ஏர்போர்ட் கட்டுங்க, ரோடு போடுங்க, இந்த மாதிரி பெரிய பெரிய மெகா ப்ராஜெக்ட்லாம் பண்றது மூலம் வியாபாரம் மூவ்மெண்ட் நல்லா இருக்கும், டிரான்ஸ்போர்ட் நல்லா இருக்கும், வியாபாரம் நடக்கும். வியாபாரிகள்ல வந்து படி பெரியவங்களாம் பணக்காரங்களா இன்னும் ரொம்ப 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 பணக்காரங்களாவாங்க. அவ்வளவு பணத்தை வச்சுட்டு அவங்க என்ன செய்ய போறாங்க? அதனால ட்ரிக்கிள் டவுன் எஃபெக்ட்னு ஒன்று இருக்கு. தங்களுடைய பணத்தை மற்றவங்களுக்கு செலவழிப்பாங்க. இதுதான் குரோத் ஓரியன்ட் ஸ்ட்ராட்டஜியுடைய பேசிக் ஃபார்முலா. ஆனால் ஹியூமன் நீட்ஸ் சென்டர்டு டெவலப்மெண்ட்னா என்ன? நீங்கள் வந்து ஒரு டெவலப்மெண்ட் ஸ்ட்ராட்டஜின்னு ஒன்று வச்சீங்கன்னா வர்ற பணத்திலிருந்து கிராமங்கள் வரைக்கும் சாலைகள் சரியாக போடுங்க, கிராமங்கள்லையும் வந்து நல்ல பள்ளிக்கூடங்களும் நல்ல ஹெல்த் சென்டரும் இருக்கணும், அதுக்கு வந்து திட்டம் போடுங்க, ஆரோக்கியமாகவும் இருக்கணும், அறிவுள்ளவங்களாகவும் எல்லாரும் இருக்கணும், யூனிவர்சல் லிட்ரஸி கொண்டு வாங்க, எல்லாருக்கும் படிப்பு, அதுக்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுங்க. இது எல்லாம் ஹியூமன் நீட் சென்டர்டு டெவலப்மெண்ட். இந்த ஹியூமன் நீட் சென்டர் டெவலப்மெண்ட்ல இதை பார்க்க மாட்டாங்களா? இண்டஸ்ட்ரியை பார்க்க மாட்டாங்களா? கண்டிப்பா பார்ப்பாங்க. ஆனா இண்டஸ்ட்ரியிலையும் வந்து என்ன சொல்லுவாங்க? பெரியவங்களுக்கு அவங்களுக்கு தகுதியான இதுக்கு வாய்ப்பு கொடுக்குற மாதிரி சிறு குறு தொழில்களுக்கு அவங்களுக்கு சரியான இதுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிறதா அடிப்படையே. வந்து என்னன்னா எல்லோருக்கும் சமமான வாய்ப்புகள் அளிக்கப்படும், போதுமான வாய்ப்புகள் அளிக்கப்பட வேண்டும். அதுதான் அடிப்படை தத்துவம் ஹியூமன் நீட் சென்டர்டு டெவலப்மெண்ட் ஸ்ட்ராட்டஜியில். ஆனால் இந்த ஸ்ட்ராட்டஜி இவங்க கிட்ட கிடையாது. இவங்க குரோத் ஓரியன்ட் ஸ்ட்ராட்டஜி தான் வச்சிருக்காங்க. அதனால ஆனா இவங்க எல்லாருமே திராவிட கட்சிகளும் இவங்களும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் ஹியூமன் நீட் சென்டர்டு வச்சிருக்காங்க. அதுல ஸோ உங்க அளவுக்கு மீறி கூட ஹியூமன் நீட் சென்டர்டு போயிடுறாங்க திராவிட கட்சிகள், அது உண்மை. கம்யூனிஸ்ட் அந்த அளவுக்கு போறதில்லை. சில பேசிக் இதை தவிர மற்றபடி ஃப்ரீ பீஸுங்கிற அவங்க கொடுக்கறது இல்லை. மக்கள் உழைத்து தான் வாங்கணும்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. That apart ரெண்டு பேருமே இதில் நம்பிக்கை உள்ளவங்களா இருக்காங்க. மனித வளம்ன்றது முக்கியமானது. மனித வளம் எல்லா மனிதர்களிடமும் உள்ளது. அந்த மனித வளத்தை அதை வெளிக்காண்பதற்கு வாய்ப்புகள் இல்லாதவர்களுக்கு அரசு அந்த வாய்ப்புகளை உருவாக்கி தர வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றதுதான் ஹியூமன் நீட் சென்டர் டெவலப்மெண்ட். இதுல பிஜேபிக்கு நம்பிக்கை கிடையாது ஒண்ணு. இன்னொன்னு, பிறப்பொக்கும் எல்லா உயிருக்குங்கிறது நம்பிக்கை கிடையாது. வர்ணாசிரமத்தை நம்புறவங்க. அதனால இந்த ரெண்டு அடிப்படை கொள்கைகளை இவங்க விட மாட்டாங்க திமுக. மற்றபடி அவங்களுடைய எஜுகேஷன், ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி எல்லாம் இன் my opinion அது ஒரே குளறுபடி பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது பண்ணிருக்கூடாது, மிகப்பெரிய தவறு இவங்க பண்ணது, ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணது. ஆனா இந்த அடிப்படையில் வந்து அவங்க வந்து தவற மாட்டாங்க, மாற மாட்டாங்க. இது இவங்களுக்கு எதிராக இருக்கு. அதனால திமுகவை அகற்றணும். இவங்க நினைக்கிறது திமுக அகற்றுறதுக்கு வட இந்தியர்கள நிறைய பேர் இங்க வந்து ஓட்டராக கொண்டு வந்துட்டோம்னா அவங்கெல்லாம் நமக்கு தானே ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லி இவங்க நினைக்கலாம். That is possible. அப்போ இன்னைக்கு வந்து பீகாருடைய எலக்ட்ரல் ரோல் எக்ஸ்ட்ராக்டை வந்து எலெக்ஷன் கமிஷன் கொடுக்கும் போது நான் கேட்கிற கேள்வி, அப்ப யூபி எலக்ட்ரல் ரோல் எக்ஸ்ட்ராக்டை ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? பெங்கால் எலக்ட்ரல் ரோல் எக்ஸ்ட்ராக்டை ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன்னா மைக்ரண்ட் லேபர் இன்டு தமிழ்நாடு இவங்க பீகார்ல இருந்து மட்டும் வரலையே. அப்போ நீங்க திட்டம் போட்டுருந்தா பீகார் எஸ்ஐஆரையும் நடத்தியிருக்கீங்க. பீகார் எஸ்ஐஆர் நடத்தினதுடைய திட்டம் பீகாருடைய எலக்ட்ரல் ப்ராஸ்பெக்ட்ல இவங்களை தங்களை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுங்கிறத விட தமிழ்நாட்டில் டிஎம்கே உடைய எலக்ட்ரல் ப்ராஸ்பெக்டை குறைக்கணும் அப்படிங்கிறது எத்தனை நாளைக்கு முன்னாடியே திட்டம் போட்டிருக்கீங்க அப்படிங்கிற அச்சம்தான் வருது. நீங்கள் எல்லாருமே இதை பற்றி சிந்தித்து பார்க்க வேண்டும். வணக்கம், நன்றி.